தூத்துக்குடி மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் செயற்கை முத்து தயாரிப்பது மற்றும் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் காணப்படும் சுமார் ஐயாயிரம் வகையான மீன்கள், கடல் அட்டைகள், கடல் சங்குகள், கடல் விசிறிகள், பவளப்பாறைகள் உள்ளிட்டவற்றை கண்டுகளித்த பள்ளி மாணவர்கள். இந்தியாவில் மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு துவங்கப்பட்டதை முன்னிட்டு ஆண்டுதோறும் பிப்ரவரி மூணாம் தேதி மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலைய நிறுவன தினமாக கொண்டாடப்படுகின்றது. இதனையொட்டி தூத்துக்குடி கடற்கரை சாலையில் அமைந்துள்ள மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தை பார்வையிட பள்ளி மாணவர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தில் பள்ளி மாணவர்களுக்கு செயற்கை முத்து எவ்வாறு தயாரிக்கப்படுகின்றது, கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் கடல் வளம் குறித்து என்னென்ன ஆராய்ச்சிகள் நடத்தப்படுகின்றது என்பது குறித்து பள்ளி மாணவர்களுக்கு ஆராய்ச்சியாளர்கள் விளக்கி கூறினர். மேலும் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் காணப்படும் ஐயாயிரம் அரிய வகையான மீன்களின் வகைகள், கடல் அட்டைகள், இறால் வகைகள், நண்டு வகைகள், கடல் விசிறிகள், கடல் பஞ்சு, கடல் சங்கு, பவளப்பாறைகள், கடல் குதிரை வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இவற்றை பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். மேலும் கடல் வளத்தை பிளாஸ்டிக் உள்ளிட்ட பொருட்களை போட்டு மாசுபடுத்தாமல் பாதுகாப்பது குறித்தும் பள்ளி மாணவர்களுக்கு திரைப்படம் மூலம் விளக்கம் கூறப்பட்டது. இந்த ஆராய்ச்சி நிலையத்தை தாங்கள் நேரடியாக வந்து பார்த்தது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாக மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
அறையிலேருந்து இன்னைக்கு வந்து ஆண்டு விழா. அதனால நாங்கள் விகாச பள்ளியிலேருந்து இங்கே வந்திருக்கோம். இங்கே நிறைய நாங்கள் வந்து ம- தூத்துக்குடினாலே முத்துக்கு வந்து ஃபேமஸ், எல்லாருக்கும் தெரியும். அதனால நாங்கள் வந்து இப்போ நிறைய பேர் முத்து குளிச்சு எடுப்பாங்க. பட் நாங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக எப்படி பேர்ல் பண்ணுறாங்கிறது நாங்கள் வந்து பார்த்தோம். It is, அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எங்களுக்கு. அது வந்து எப்படி பண்ணுறாங்க நிறைய தான் நாங்கள் யோசிச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நாங்கள் வந்து நிறைய எக்ஸ்டென்ட் அரிவகை மீன்களை பற்றி பார்த்தோம். என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குது, அந்த கல்ஃப் ஆஃப் மன்னார் கிட்ட என்னெல்லாம் இருக்குன்ட்டு. அங்கே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே எக்ஸ்டென்ட் ஃபிஷ்ஷஸ் இருக்கு, அரிவகை மீன்கள் இருக்கு. அதை பற்றி நாங்கள் பார்த்தோம்.
ஆ சொல்லுங்க.
அது போக நாங்கள் நிறைய வந்து இந்த கடல் சங்கு சங்கு விசிறி எல்லாம் பார்த்தோம். நாங்கள் விசிறி வந்து இந்த- இந்த தான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பார்த்துருக்கோம். இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி மீன் மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு காமிச்சாங்க. It is very useful.
நான் சிஎம்எஃப்ஆர்ஏக்காக நான் இங்கே வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோங்க. நான் த தமிழ்நாடுலேருந்து நாங்கள் முத்து நகர், நான் முத்து நகர் தான் தூத்துக்குடிக்கு பேர். அங்கே வந்து அங்கே நிறைய முத்து வெரைட்டியில் பார்த்துருக்கோம். இங்கே வந்துட்டு த தூத்துக்குடினாலே கல்ஃப் ஆஃப் மன்னாருங்கிற பாதுகாக்கப்பட்ட கல்ஃப் ஆஃப் மன்னார்னு பேர் பெற்றிருக்கு. இதில் நாங்கள் ஆயிரத்தி எண்ணூறு மீன் வகைகளை பார்த்துருக்கோம், பவளப்பாறைகளை பார்த்துருக்கோம். இது வந்துட்டு எ- எங்களுக்கு எங்கள் படிப்புதவிக்கு நிறையாவே உதவும்.
வருமாப்பா? என் மகன் சேர்ந்தடப்பா. ஐயா ஐயா நீ என் ஃப்ரெண்டு. அப்படியா?
எல்லாமே ரியல் தான். சேல் ஃபிஷ், சரியா? சேல் ஃபிஷ் என்ன பண்ணணும்னா அந்த ஃபிஷ்ல உள்ள கட்டவெல்லாம் வெளியே எடுத்துருவோம். உள்ள எடுத்துட்டு அந்த காட்டன் வச்சு கொஞ்சம் ஃபார்முலா டிப் ஃபியூச்சர்ல அடுத்த அடுத்த கிளாஸ் போகும்போது படிப்பா. That is process called preservation, சரியா? இது அதே மாதிரி தான் ஃபார்மலின் போட்டு நம்ம வச்சிருப்போம். Ten percentage, twenty percentage, according to size of the fish we can. அதான் பார்த்தீங்கன்னா சீ ஃபேன் இருக்கும், ஸ்பாஞ்சஸ் இருக்கும், சரியா?
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.